ஒடிசா, பீகாரை தொடர்ந்து தமிழகத்திலும் கால் பதிச்சிருக்கிறார் மத்திய மந்திரி அமித்ஷா அவர்கள். இந்த முறை வந்து தமிழ்நாட்டில் வந்து தாமரை மலர வைக்க வேண்டும் என்பதில் உத்வேகத்துடன் அமித்ஷா அவர்கள் செயல்பட்டு வராருன்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த பொங்கலை தமிழ்நாட்டில் கொண்டாடுவதற்காண்டி மோடி பொங்கல் அப்படின்னு ஒரு விழாவை வந்து நடத்திருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீரங்கத்தில் வந்து பாஜக சார்பில் பொங்கல் விழா நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் உடைய ஆதரவாளர் வந்திருக்கிற அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி, சட்டை மற்றும் தலப்பாக அணிஞ்சு ஒரு கலக்கியிருக்காருன்னு சொல்லலாம். ஸ்ரீரங்கத்தில் உணர்ச்சிபூர்வமான ஒரு நிகழ்வாக நடந்து சொல்லலாம். மகிழ்ச்சிக்குரிய ஒரு நிகழ்வாக நடந்துன்னு சொல்லலாம். அந்த வகையில் பொங்க பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்திருக்காங்க. இந்த பொங்கல் வந்து நம்ம தாமரை பொங்கல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான நாட்கள் வெகு விரைவில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த முறை நம்ம கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமைப்போம். அதிமுக கூட்டணியுடன் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி இந்த முறை மலர்ந்தே தீரும். தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தீரும். அதற்கான ஒரு பொங்கல் தான் இந்த தித்திக்கும் தை பொங்கல். அதனால தான் இந்த பொங்கலை மோடி பொங்கல் என்கிறோம். அவங்க மாதிரி தான் பேசி முடிச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். ஒரு உற்சாகமான வரவேற்புடன் வந்து நயினார் நாகேந்திரனுடைய நிகழ்வுகளையும் பங்கேற்று பேசியிருக்காரு. பரபரப்பாகவும் பேசி முடிச்சிருக்காரு. ஒரே குறிக்கோள், இந்த முறை தமிழகத்தை பாஜக கைப்பற்றும் என்பதுதான் அவருடைய உரையாக அமைஞ்சிருக்கு சொல்லலாம். அந்த வகையில் கூட்டணி ஆட்சிக்கான ஒரு முத்தாரமாக தான் இந்த தைப்பொங்கலை வந்து அமித்ஷா அவர்கள் கொண்டாடி சென்றதாக பாஜகவினர் தெரிவிக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.